வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தேః பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதன் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. இந்த ஸ்லோகத்தினால் நாம் அனைவருமே வேதவியாசரை வணங்கிக் கொள்கிறோம். நாம் ஒவ்வொருத்தருடைய அத்தியாத்ம சிந்தனத்துக்காகவும் வாழ்க்கை நலம் பெறுவதற்கும் ஆத்மா உயர்ந்த கதியை அடைவதற்கும் வியாசர் பெரும் பணி புரிந்துள்ளார். அவர் நமக்கு விட்டு சென்றிருக்கும் உயர்ந்த செல்வம் மகாபாரதம். பாரதத்தில் ஓரொரு ஸ்லோகமுமே அக்ஷர லட்சம் பெறும். அப்படிப்பட்ட ஸ்லோகங்களுக்குள் விதுர நீதிக்கு தனிச்சிறப்பு. விதுரன் திருதராஷ்டிரனுக்கு பல அரிய கருத்துக்களை உபதேசம் பண்ணி கொண்டு வருகிறார். அதில் நாம கடந்த சில நாட்களிலே புத்தி உள்ளவனுக்கு என்னென்ன அடையாளங்கள்னு பார்த்தோம். அதே போல முட்டாள்களுக்கு எது அடையாளம்னு பார்த்தோம். அப்ப அந்த அடையாளங்களை நன்கு புரிந்து கொண்டு புத்திசாலிகள் எப்படி இருக்கணுமோ அதன்படி இருந்து, முட்டாள்கள் எப்படி இருக்கார்கள்னு சொல்லியிருக்காளோ அதன்படி இருக்காமல் நாம் வாழ்ந்து வந்தாலே வாழ்க்கை இனிக்கும். அதற்கு மேலே ரொம்ப ஆச்சரியமா நம் கவனத்தை ஈர்க்கக்கூடிய சில ஸ்லோகங்கள் உள்ளன. மனிதர்களுக்கு என்னைக்குமே கணக்கில் விருப்பம் உண்டு. கணக்கு பாடம் பிடிக்கிறதோ இல்லையோ, நம் வாழ்க்கையில சில கணக்குகள்ல எல்லாம் பிடிச்சுதானே இருக்கும். இப்ப ஆணும் பெண்ணும் இருவர் அப்படின்னா ரெண்டு பேர்னு தெரியுது. அவர்களுக்கு ரெண்டு குழந்தைகள், இருவர்னு புரியுறது. பகவானும் பிராட்டியும் ரெண்டு பேர், நாம் அவர்கள் இருவரை பற்றணும்னு தெரியறது. பஞ்சபாண்டவர்கள்னாலே 5 பேர், அப்ப 5ன்னு புரியுறது. ராமலட்சுமண பரத சத்ருக்னர்கள்னா 4 பேர், 4. இப்படி 1 2 3 4 7 8 9 வரை 10 வரை எத்தனையோ விஷயங்கள் நமக்கு பிடித்தமானவை. இதுல ஒன்றொன்றா பல விஷயங்களை பார்க்கலாம், ரெண்டு ரெண்டா பலதை பார்க்கலாம், மூணு மூணா பலதை தெரிஞ்சுக்கலாம். அத போலத்தான் இப்ப விதுரர் திருதராஷ்டிரனுக்கு சொல்ல போறார். லோகத்துல ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணுன்னு சொல்றமே, அந்த ஒன்றே ஒன்றுங்கிறது எது சிறந்தது? எந்த ரெண்டு பேர் கொண்டாடப்படுறார்கள், எந்த ரெண்டு பேர் இகழப்படுறார்கள், எந்த ரெண்டு பேரை போல இருக்கணும், எந்த ரெண்டு பேரை போல இருக்கக்கூடாது, எந்த 3 பேரை பின்பற்றணும், எந்த 3 நித்தியமே நமக்கு தேவை. இப்படி ஒன்னொன்னா சொல்ல போறார், ரெண்டு ரெண்டா சொல்ல போறார், மூணு மூணா சொல்ல போறார். இத போல 9 10 வரைக்கும் சொல்ல போறார். அடுத்த சில நாட்கள் நாம் இந்த கணக்கு பாடம் தான் படிக்க போகிறோம்.
பயப்பட வேண்டாம், போர்டுல வச்சுட்டு யாரும் 1 2 3 4 சொல்ல போறதில்லை. இது ஒன்னொன்னுமே வாழ்க்கையில நாம தினம் பயன்படுத்தி கொண்டு வருகிற 1 2 3 4. இப்ப ஏகமேவ அத்விதீயம்னு சாஸ்திரம் சொல்றது. பகவான்னு சொன்னா ஒத்தரே ஒத்தர் தான், ஒருத்தனே தான் தெய்வம், அவனுடைய பக்தர்கள் தான் அனைவருமே. நாராயணனே நமக்கே பறை தருவான்னு ஆண்டாளுடைய போஷரம். நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான்னு சாஸ்திர வாக்கியம். பகவான் ஒருத்தன், அவன் நம் அனைவருக்கும் நன்மை செய்கிறார். இதத்தான் அத்விதீயன், தன் நிகரில்லாதவன், தனக்கு ஒப்பில்லாதவன், ஒப்பில்லாத அப்பன்னு சொல்லுகிறோம். அப்ப பகவான் எடுத்துட்டால் ஒண்ணுன்னு சொல்லிட மாட்டோமா? ரெண்டுன்னு சொல்லுனால் பெருமானும் பிராட்டியும் சேர்ந்துட்டா ரெண்டுன்னு சொல்றோம். மூணுன்னு சொன்னா பகவான் அவனுடைய திவ்ய மகிழ்ச்சியான மகாலட்சுமி அவளுடைய அடியார் சேர்த்துட்டா மூணுன்னு வச்சுக்கலாம். நாலுன்னு உண்டானா தர்ம அர்த்த காம மோக்ஷம், இந்த நாலுமே புருஷார்த்தம் இல்லையா? அறம் பொருள் இன்பம் வீடு, அந்த நாள நாலுன்னு சொல்லலாம். அஞ்சுன்னு சொல்லலாமான்னா நமக்கு தெரிஞ்ச அஞ்சு பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு, மற்றொரு அஞ்சு அர்த்த பஞ்சகம்னு நம்மாழ்வார் சாதிக்கிறார். மிக்க இறை நிலையும் மெய்யா முயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல் என்று ஜீவாத்மஸ்வரூபம் பரமாத்மஸ்வரூபம். நம்ம பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். உபாயஸ்வரூபம், அவனை எந்த வழி மூலமா அடையணும் அப்படிங்கிற வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். நாலாவது, அவனை அடைய ஒட்டாம நம்மளை எதையோ தடுக்கிற சொல்லியோ பகைவர்கள் விரோதிகள், அது எதுன்னு நாலாவது தெரிஞ்சுக்கணும். எல்லாம் சரி சுவாமி, அடைந்து என்ன செய்ய போகிறோம், அதான் பயன், புருஷார்த்தம். அது ஐந்தாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி 1 2 பார்க்கலாம், 2 3 பார்க்கலாம், இப்படியே பல எண்ணிக்கைகள் பார்க்கலாம். அதுல விதுரர் திருதராஷ்டிரனுக்கு சில ஆச்சரியமான செய்திகளை சொல்றார். அதை என்னன்னு பார்ப்போம். இப்போது முதல்ல சில நாட்கள் ஒன்று, எந்த ஒன்றே ஒன்றை நாம் நாட வேண்டும், எந்த ஒன்றை நாம் விரும்ப வேண்டும், எந்த ஒன்றை கடைபிடிக்க வேண்டும் என்ன நம்ம இடத்துல பல பேர் கேட்க வரும்போது, சுவாமி பாரதமா 1.25 லட்சம் ஸ்லோகம் இருக்கு, ராமாயணமா 24,000 ஸ்லோகங்கள் உள்ளன, பாகவதமா 18,000 ஸ்லோகங்கள் உள்ளன, ஆழ்வார் பாசுரங்களா 4,000 பாசுரங்கள் உள்ளன. இப்படி லட்சம் 10,000 24,000 4,000 இருந்தா இதுகளுக்குள்ள எதை நாம பின்பற்றது? கண்ணன் எடுத்த எடுப்பீர் ஒரு இடத்துல 20 குணங்கள்ங்கிறார், ஒரு இடத்துல 12 குணங்கள்னு சொல்றார். அத்தனை நம்மால பின்பற்ற முடியுமா? பட்டியல் போட்டு கொடுத்தா நம்மால கடைபிடிக்க முடியுமான்னா அதுக்குத்தான் இப்ப மொத்தத்தையும் திரட்டி பாலாக்குறார் விதுரர்.
எத்தனை ஆயிரம் ஸ்லோகங்கள் வேணா இருக்கட்டும், எத்தனை 100 கோடி தர்மங்கள் வேணா பேசப்பட்டிருக்கட்டும், எல்லாம் 10 படி பாலை போலே. பாலை நன்னா அடுப்புல ஏத்தி சுண்ட காய்ச்சினா கையில தரட்டு பால் இவ்வளவு தானே கிடைக்கும். அப்ப எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துருவோம். ஒன்னே ஒண்ணு, அதை மட்டும் பின்பற்று, தானே மத்த தட்டனையும் கிடைச்சுடும் அப்படிங்கிறதான் இப்ப சொல்ல போறார். அந்த ஒன்று யாது? நாமும் கடந்த பல நாட்களாக இதுவும் தர்மம், இதுவும் தர்மம், இதுவும் தர்மம், எத்தனையோ அங்க இருக்கிறது எல்லாத்தையும் நானும் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே கேட்டுக்கொண்டுதான் இருக்கணும், பண்ணணுங்கிற ஆசை இருக்கு. ஆனா எங்கேயான ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும். 10 விஷயத்த நம்மால ஆரம்பிக்க முடியாது, ஒன்னத்தானே ஆரம்பிக்க முடியும். அப்ப அவர் ஒன்னே ஒண்ணு அவர் சொன்னாத்தானே நமக்கு புரியும். நாம இந்த 10ஐயும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து இந்த 10க்குள்ள எந்த ஒண்ணு ஆரம்பிக்கணும்னு தெரியாமல் சிடுக்கு எங்க இருக்கு முடிச்சு எங்க இருக்குன்னு தெரியாத நம்மால அவுத்துட முடியுமா? அதனால அவரே இப்ப அந்த ஒண்ணு என்னன்னு சொல்ல போறார். நிதானமா புரிஞ்சுப்போம். ஏகமேவ அத்விதீயம் தத் யத் ராஜன்னு நாவபுத்தியசே சத்யம் ஸ்வர்கஸ்ய சோபானம் பராவாரஸ் பாராவாரஸ்ய நௌரிவ. ஒன்னே ஒண்ணுதான் படிக்கட்டு. இங்கிருந்து மேலுலகத்துக்கு செல்ல வேண்டும், நல்ல கதி அடைய வேண்டும் என்னால் இந்த ஒரே ஒரு படிக்கட்டை பற்றிக்கொள். கடலை தாண்டுவதற்கு கப்பலை தவிர வேறு மார்க்கம் கிடையாது. கப்பலில் ஏறி அமர்ந்தாத்தான் கடலை தாண்ட முடியும். இருக்கு ஆகாய விமானத்துல பறந்து போயிடலாம். அதுவும் இந்த ஸ்லோகத்துல எப்படி பொருந்தும்னு பின்னாடி சொல்றேன். நீச்சல் அடிச்சு கடலை தாண்ட முடியாது, நடந்து கடலை தாண்ட முடியாது, ஓடி கடலை தாண்ட முடியாது, ரோட்ல கடலை தாண்ட முடியாது. அக்கா கப்பல் ஒண்ணுதானே வழி. எப்படி கப்பலை கொண்டு கடலை தாண்டுகிறோமோ அதே போல இந்த சம்சாரம் என்னும் பெருங்கடலை தாண்டுவதற்கு ஒரே கப்பல் தான் உள்ளது, இரண்டாவது மார்க்கமே கிடையாது. ராஜன்னு சொல்லுகிறேன் கேட்டுக்கொள். ஏகமேவ அத்விதீயம் தத், அது ஒன்றே, அத்விதீயம் இரண்டாவது இல்லாதது. எது ராஜன்னு நாவபுத்தியசே, ஆனா அரசனே அதை நீ சுலபத்தில் புரிந்து கொள்ள மறுக்கிறாய். சத்தியம் ஸ்வர்கஸ்ய சோபானம், சொர்க்கத்துக்கு செல்வதற்கு சத்தியம், உண்மை விளம்புதல், நேர்மையோட இருத்தல், இது ஒண்ணுதான் பெரும் படிக்கட்டு. அப்ப எப்படி ஒரு கப்பல் கடலை தாண்டுவிக்கிறதோ அதே போல சத்தியம், உண்மை பேசுதல், மனத்தாலும் உண்மை நினைத்தல், வாயாலும் உண்மையை பேசுதல், உடலாலும் எப்போதும் உண்மையாக நடந்து கொள்ளுதல், மனம் மொழி மெய் ஆகிய மூன்றும் ஒருபடிப்பட இருந்து ஒன்னொன்னு ஒன்னு நினைச்சு ஒன்ன பேசி ஒன்ன பண்ணின்னு இல்லாமல் மூணு ஒருங்கிணைந்து சத்தியத்தை கடைபிடித்தால் அது ஒண்ணுதான் மேலுலகத்துக்கு செல்வதற்கு வழி. ஏகா சத்தியம் ஸ்வர்கஸ்ய சோபானம் பாராவாரஸ்ய நௌரிவ, கடலை கடப்பதற்கு எப்படி ஓடம் பயன்படுகிறதோ அத போல சத்தியம் ஒன்றே. சத்தியேன லோகாஞ்சயதி தீனான் தானேன ராகவஹ. இது ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம்.
ராமனை பற்றிய ஸ்லோகம் இது. சத்தியேன லோகான் ஜெயதி, சத்தியத்தாலே உலகத்தையே பகவான் ஜெயித்து விடுகிறான். இப்ப இந்த சத்தியத்தை நாம ரெண்டா பிரிச்சுக்க போறோம். ஒன்னு உண்மை பேசுதல்ங்கிற சத்தியம், இன்னொன்னு பகவானே சத்தியம். சத்தியம்ங்கிறது பகவானையே குறிக்கும்னு வச்சுக்கலாம், அல்லது சத்தியம்ங்கிறது இப்ப ராமன் உண்மை பேசினார் அல்லவா, உண்மை பேசுதல சத்தியம்ங்கிறது குறிக்கும்னு வச்சுப்போம். இப்ப இதை ரெண்டா பிரிச்சு கப்பல்னா எப்படி அழைச்சின்னு போறது, ஆகாய விமானம்னா கடலை எப்படி தாண்டிட போறோம் என்ன ரெண்டையுமே பார்ப்போம். இப்ப முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது சம்சாரத்தை கடக்க வேண்டும். அதற்கு இரண்டு மார்க்கங்கள் உள்ளன. சுவாமி இப்பதானே ஒண்ணுன்னு சொன்னீர், இன்னொன்னு ரெண்டாவது சொல்றீரேன்னா என்னன்னு சொல்றேன். ஒன்னே ஒண்ணுதான் அது, ஆனா அது என்னன்னு பின்னாடி பார்த்தோம்னா புரிஞ்சுடும். பக்தியா பரமயாவாபி பிரபத்தியாவா மகாமதே. பக்தியாலோ பிரபத்தியாலோ, பக்தியாலோ பகவானிடத்தில் சரணாகதி பண்ணுவதாலோ, இதனால மட்டும்தான் நம்ம மோட்சத்துக்கு போக முடியும். அப்ப கடலை கடப்பதற்கு கப்பல் தேவை, சம்சாரம் என்னும் கடுங்கடலை கடப்பதற்கு பக்தி தேவை. இப்ப சத்தியம்னு சொன்னீரேன்னா சத்தியம்ங்கிறது வேற ஒண்ணும் அல்ல, பகவானை தவிர மத்தொன்னை மனத்தால் நினைக்காமல், வாயால் பேசாமல், உடலால் மற்றவத்தை தொழாமல் சத்தியமாய் மனத்தை அவனிடத்திலேயே செத்துகிற மொழியும் அப்படி செலுத்துறது தான் பக்தியே. மன்மனாபவ மத் பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி. யார் மனத்தை என்னிடத்தில் செலுத்தி என்னையே நினைத்து எனக்கே அர்ச்சனம் பண்ணி என்னையே தொழுகிறானோ அவன் நிச்சயம் என்னையே வந்து அடைகிறான் என்று கண்ணன் கீதையில் 9வது ஸ்லோகத்தில் தெரிவிக்கிறார். உபனிஷத்துக்களே சொல்லுகின்றன, ந அந்யப் பந்தாஹா அயனாய வித்யதே தமேவம் வித்வான் அமிர்த இஹ பவதி. பகவானை ஒருத்தன் அறிந்து கொள்ளுகிறான், அவனையே பற்ற துடிக்கிறான், அவனிடத்திலேயே சரணாகதி அனுஷ்டிக்கிறான், மோட்சத்துக்கு போகிறான். அப்ப பக்தியால மோட்சத்துக்கு போலாம், சரணாகதியால மோட்சத்துக்கு போலாம். பக்தியால மோட்சத்துக்கு போனோம்னா கப்பல்ல ஏறி கடலை தாண்டா போலே, சரணாகதியால மோட்சத்துக்கு போனோம்னா ஆகாய விமானத்துல ஏறி கடலை தாண்டா போலே. இந்த ரெண்டுமே ஒண்ணுன்னே வச்சுடலாம். ஏன்னா எம் முயற்சியால பண்ணப்படுறது கப்பல்ல ஏறுறது தான். துடுப்பு போடணும், நாம போடணும், ஏறணும், இறங்கணும், மெதுவா போகும். ஆனா விமானத்துல ஏறினா ஒரே தாண்டு, இங்கிருந்து அங்க தாண்டி விடுற சொல்லி, அதான் பகவானுடைய திருவடிகளை பற்றி கொள்ளுகிறா போலே. அப்ப நம்ம முயற்சியில சத்தியம் பேசி முன்னுக்கு வரலாம், அது ஒரு பங்கு. கொஞ்சம் கஷ்டப்படணும், கப்பல் போற அளவுக்கு நேரமாகும். அதை விட்டுட்டு சத்தியமான பகவானையே பற்றி கொள்ளலாம், அவனே சத்தியம். சத்தியம் அப்படின்னு ஒரு வடமொழி சொல் உண்டு. சத்து தி யம். சத்துன்னு சொன்னால் சேத்தனர்களான ஆத்மாக்கள் அனைவரும், தீன்னு சொன்னா ஒரு ஞானமற்றவைகளான, ஞானமே இல்லாதவர்களான அச்சேதன பொருட்கள். நாம கண்ணால பார்க்கிற பொருட்கள் அத்தனை அச்சித்துக்கள். அத தீங்கிற எழுத்து சொல்றது. யம் இருவரையும் நியமிக்கிறார், இருவரும் அவருக்கு சொத்து, இருவரையும் ஆட்சி செலுத்துகிறார். அப்ப சத்தியம்னு சொன்னால் ஜீவாத்மாக்களையும் அச்சித்துக்களையும் எவனொருவன் ஆளுகிறானோ, இவை இரண்டும் எவனுக்கு அடிமைகளோ அவன்தான் சத்தியம். திருமெய்யம்ங்கிற ஆச்சரியமான திவ்யதேசம். அவ்விடத்திலேதான் பெருமாள் சத்தியமூர்த்தி பெருமாள் சேவை சாதிக்கிறார். மெய்யானை மெய்ய மலையானை சங்கேந்துங் கையானை தொழாக்கை கையல்ல கண்டாமே என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். அப்ப பகவானே சத்தியம், ரெண்டுமே இப்ப சேர்ந்து வரும் பாருங்க. நாம சத்தியம் பேசுவோம், எப்போ சத்தியம் பகவான் மனசுல தெரிஞ்சு போச்சு, நாம சத்தியத்தை தவிர பேசவே மாட்டோம். ராமோ திருநாபிபாஷத்தேன்னு பகவானே சொல்லிக்கிறார். ரெண்டாவது வார்த்தை ராமன் பேச மாட்டான். ஏதோ கண்ணன் பொய்யன் பொய்யன் நாம சொல்லிட்டு இருக்கோமே தவிர அவனும் மெய்யனே. மெய்யனாகும் விரும்பி தொழுவார்க்கெல்லாம்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். அதாவது நம்மாழ்வார் திருக்கண்ணபுர பதிகத்துல தெரிவிக்கிறார், பகவான் மெய்யன், அவனே சத்தியமூர்த்தி பெருமாள். அப்ப நாம சத்தியம் பேசி சமப்பட்டு மோட்சத்துக்கு போறது ஒரு வகை. அது கப்பல்ல ஏறி கடலை கடக்கிறா போலே. சுவாமி நான் எப்படியுமே சத்தியம் பேசிக்கிறேன், ஆனா நான் எத்தனை ஜென்மத்துக்கு சத்தியம் பேசி பேசி மோட்சத்துக்கு போறது? சத்தியமான பகவானை பிடிச்சு விடுறேன். அதனாலதான் சத்தியேன லோகான் ஜெயதி. ராமன் ஒன்னொன்னுத்தினால ஒத்தத்தர ஜெயிச்சு வச்சிருப்பாராம். இந்த உலகத்தை எல்லாரையும் சத்தியத்தினாலே ஜெயிக்கிறான். தீனான் தானேன ராகவா, தீனர்கள் சாமானியப்பட்ட மக்கள், ஏழ மக்கள், அவர்களுக்கு தானம் கொடுத்து கொடுத்து ஜெயிச்சிருவார். சத்தேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவா. குருன் சுஷ்ரூஷயா, அவருடைய ஆச்சாரியர்களையும் வசப்படுத்தி வச்சிருக்கார் ராமன். அவளுக்கு பணிவிட புரிந்து புரிந்தே. எதிரிகளும் ராமனுக்கு மயங்குவர்கள், அவனுடைய சக்தியை கண்டு வீரத்தை கண்டு. அப்ப ஒத்தத்தருக்கு ஒரு ஒரு ஆயுதம் வச்சிருக்கார். சத்தியம்ங்கிற ஆயுதத்தால் உலகில் அனைவரையும் ஜெயிக்கிறான். தீனர்கள் ஒண்ணும் இல்லாதவர்களை தானம் கொடுத்து ஜெயிக்கிறான். குருக்களுக்கு பணிவிடை செய்து ஜெயிக்கிறான். அதே போல எதிரிகளை தன் வீரத்தாலே ஜெயித்து விடுகிறான். இப்படி ராமன். அந்த ராமனே கூட வெறும உண்மை பேசுறதுனாலேயா போய் உலகத்தையே ஜெயிச்சிட முடியும்? சத்தேனன்னா ராமன் வணங்கும் பகவான் பெரிய பெருமாள் திருவரங்கத்து எம்பெருமான். அந்த பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணி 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 லோகத்தையே ஜெயிச்சு வச்சிருக்கானா ராமன். அப்ப சத்தேன லோகாஞ்சயத்தின்னு சொன்னால் வெறும சத்தியம் பேசி உண்மை பேசி மட்டும் ஜெயிக்க முடிச்சிருங்கிற பொருள் அல்ல. உண்மையே உருவான பகவான் அவனிடத்தில் சரணாகதி அனுஷ்டித்தல், அது ஒண்ணுதான் மிகச்சிறந்த வழி. அப்ப சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரே ஒரு வழிதான் உள்ளது, சத்தியத்தை பின்பற்றுவது. சத்தியத்தை விட்டு கொடுத்துட்டோம்னால் அப்புறம் என்ன பேசி என்ன? என்னையும் என் மெய்யுரையும் ஒன்னாக கொண்டு உன்னையும் உன் மோயின் வருத்தமும் ஒன்னாக கொள்ளாது. இத தசரதன் தெரிவிக்கிறார். ராமா, உன் உடம்பு என்ன ஆகும்னு பார்க்கல, உன் ஆசை என்னன்னு பாக்கல, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கேன்னு பாக்கல, உன் தாயார் எவ்வளவு வருத்தப்படுவளோன்னு பாக்கல, இந்த ஒன்னையுமே பார்க்காமல் என்னையும் என் மெய்யுரையும் ஒன்னாக கொண்டு வனம் புக்க எந்தாய் நின்னையே மகனாகப் பெறப்பெறுவேன் ஏழ்பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. தசரதனை பார்த்தாய், நான் சத்தியவாக்கியனா இருக்கணும், என் வார்த்தை பொய்யா போகக்கூடாது. இது ஒண்ணுத்தினால தானே ராமா 14 வருஷங்கள் நீ காட்டுக்கு போனாய். என்ன உண்மை என்ன உண்மை. அப்ப சத்தியமூர்த்தின்னு சொல்லணும்னால், சத்தியம்னு சொல்லணும்னாலே பகவான் தான். அப்ப அவரையே பற்றி கொள்வதற்காட்டிலும் உயர்ந்த கதிக்கு வேறு வழி கிடையாது. அப்ப உலகத்திலே ஒன்னே ஒண்ணு, மற்ற எத்தனையோ தர்மங்கள் இருக்கட்டும், சத்தியம் அதுதான் மிகச்சிறந்த தர்மங்கிறதை ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கைக்காக சொல்லியிருக்கார். மேலும் பார்ப்போம்.